நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இது இப்ப கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில இந்த ஜூனியர் சீசன் 10 உடைய முதல் Finalist தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த டிக்கெட் டு ஃபினாலேயுடைய கடைசி காம்படிஷன் இந்த வாரம் நடக்குது. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்கள் எல்லாருமே மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு இப்ப இந்த ஜூனியர் சீசன் 10ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை எடுத்து சூப்பரா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான Nasreen. அது போலவே ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து தன்னுடைய சொந்த முயற்சினால அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் சாரா ஸ்ருதி, gayathri மற்றும் ஆதியா. இவங்க எல்லாருமே இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் 10ல Finalist ஆகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய அளவுல அதனுடைய இறுதி கட்டமான சினிமால பாடுற வாய்ப்பை பெற்றிருக்காங்க. அதாவது இதுல முக்கிய நடுவர்களா இருக்க சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள் தான் இந்த வாய்ப்பை தந்திருக்காங்க. இப்ப சமீபத்துல டி இமான் அவர்கள் சினிமால ஒரு படத்துக்கு இசையமைச்சிட்டு இருக்காரு. அந்த படத்துல சித்ராமாவோட சேர்ந்து இந்த 4 பேரையும், அதாவது Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri மற்றும் ஆதியா, இவங்க எல்லாரையும் அந்த படத்துல பாட வச்சு ரொம்ப பெரிய உதவியை செஞ்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது சூப்பர் Singerல வர குழந்தைகளுக்கெல்லாம் எப்படியாவது சினிமாவில் பாடணுன்றதான் ரொம்ப பெரிய கனவா இருக்கு. அதுலயும் முதல் பாடலே சித்ராமாவோட சேர்ந்து பாடிருக்காங்க. டி இமானுடைய இசையில இது நடந்திருக்குன்றது ரொம்ப பெரிய விஷயம். இப்படி நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்க இந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்த டி இமான் மற்றும் சித்ராமாவுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப சினிமாவில் பிளேபேக் Singer ஆ கலக்கிட்டு இருக்க இந்த ஏழை திறமையான சிறுமிகளான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri மற்றும் ஆதியா இவங்க எல்லாருக்கும் நிறைய வாய்ப்புகள் வரவும் வாழ்க்கையில மேன்மேலும் வளரவும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த 4 திறமையான ஏழை குழந்தைகளுக்கு சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள் சினிமாவில் பாடுற வாய்ப்பு கொடுத்திருக்கிறத பத்தியும், இந்த 4 குழந்தைகள் சினிமாவில் பாடினதுல யாருடைய பாடல சினிமாவில் கேட்க நீங்க ரொம்பவே ஆர்வத்தோட இருக்கீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.